Hi.
உன் பேர் என்ன?
ருத்ரா.
சரி, சூப்பர் ஸ்டார்னா யாரு?
Superstar Rajini.
அவர் குட்டி பேபியா, உன் சைஸ் பேபியா இருக்கும்போது அவர் பேர் என்ன?
Shivajirao Gaikwad.
எந்த ஊர்ல பிறந்திருந்தார்?
Vengal.
அவர் கூட பிறந்தவ எத்தனை பேர்? 4. ஓகே. அப்புறம் அவரு என்னவா வேலை பண்ணாருடா?
Bus conductor.
அவர் சின்ன வயசுல என்ன ரொம்ப பிடிக்கும்?
Acting mimicry.
அப்படியா? அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட்ல இருக்கிறச்சே சான்ஸ் கொடுத்தவர் பேர் என்ன? அந்த டைரக்டர் பேரு?
K Balachander.
எந்த படத்துல?
அபூர்வ.
அப்படியா? அப்புறம் பாரதி ராஜா படம் ஒண்ணுத்துல நடிச்சாரு அவர் கமலஹாசனோட, அந்த படத்து பேர் என்ன?
வில்லனு.
வில்லனா? ஆமா, வில்லனா நடிச்சாரு. அந்த என்ன படம்? 16 அப்படியா?
வயதுங்கள்.
அப்புறம் அவர் மீச இல்லாம ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு, ஒரே ஒரு படத்துல மீச இல்லாம நடிச்சிருப்பாருல்ல, அது என்ன படம்?
தில்லுமுல்லு.
அப்படியா? ஜப்பான்ல நிறைய ஃபேன்ஸ் வந்தது, அது எந்த படத்தால?
முத்து.
அப்படியா? சரி, அவரு பாம்பேல டானா இருந்தது எந்த படத்துல? என்ன படத்துல? ஆட்டோ காரனாவும் இருந்தது, டானாவும் இருந்தது இந்த படத்துல.
ஆட்டோ.
என்ன படம்?
ஆட்டோ பாஷா.
சரி. அவரு ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இல்ல மெடிடேஷன் பண்ணறதுக்கு எங்க போவாரு?
ஹிமாலயா.
அப்படியா? இப்படி இப்படி வச்சுட்டு இருப்பாரு, அது என்ன படம்?
பாபா. கட்டம் கட்டம்.
Okay, super, thank you. இப்ப வரப்போற படம் பேர் என்ன?
கூலி. பாஷா ரீலீஸ் பண்ணிருக்காங்க, அதனால நான் பாஷா போயிட்டு வந்தேன்.
அப்படியா? சூப்பர். பிடிச்சிருந்ததா?
ம்.
பாஷால என்ன பாட்டு பாடினாரு அவரு?
ஆட்டோ.
அப்புறம்
அட்ரா ரா ரா ராமையா.
அப்புறம் வேற ஏதாவது பாட்டு இருக்கார்ல? இல்லையா? சரி, பாய் சொல்லிடலாமா?
பாய்.